ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சனிக்கிழமை சாயந்தரம் உங்களெல்லாம் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி டாபிக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதையில் ஆரம்பிக்கலாம். ஒரு அடர்ந்த காடில் ரெண்டு அழகான மான்கள் இருந்தது. ஒரு ஆண் மான், ஒரு பெண் மான். I mean, they were so close to each other. ரெண்டுக்குமே தாகம் எடுத்திருக்கு. அப்போ தண்ணியை நோக்கி போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல கொஞ்சமாக ஒரு ஸ்மால் பாண்ட் ஆஃப் வாட்டர், ஒரு சின்ன பாண்டில் வாட்டர் இருந்திருக்கு. அந்த தண்ணி ரெண்டு பேருக்கும் குடித்தா பத்தாது அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிவிட்டு இந்த மொத மான் சொல்லியிருக்கு, ஆண் மான் சொல்லியிருக்கு பெண் மான் கிட்ட, நீ குடிச்சுக்கோ, எனக்கு கூட அவ்வளோ தாகம் எடுக்கலை, நீ குடி. அந்த பெண் மானுக்கு புரிஞ்சு போச்சு, இருக்கிற தண்ணியை எனக்கு கொடுத்துட்டு அது தாகத்தில் இருக்கிறதுக்காக தான் இது பண்ணுது. இல்லை இல்லை, எனக்கு தாகம் எடுக்கலை, நீ குடி. ஸோ இந்த ஆண்மானும் பெண்மானும் மாறி மாறி அவங்க ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வராங்க. ரைட், ரெண்டு பேரும் சேர்ந்தே குடிப்போம், அப்போ வந்து ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ 1 2 3 சொல்கிற மாதிரி ரெண்டும் சேர்ந்து ஒரே நேரத்தில் வாயை வச்சு குடிக்க ட்ரை பண்ணுது. ஆனால் தண்ணியோட அளவு குறையவே இல்லை. இந்த தண்ணி அளவு குறையலைங்கிறது இந்த மானுக்கும் தெரியும், ஆணுக்கும் தெரியும், பெண்ணுக்கு தெரியும். ஆனால் இது குடிக்கட்டும்னு இதை குடிக்காமல் குடிக்கிற மாதிரி ஒரு பாவனை பண்ணிகிட்டு இருக்கு, இது குடிக்கட்டும்னு இந்த மான் பாவனை பண்ணிகிட்ருக்கு. ஸோ இந்த கதையை நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இது வந்து ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்குது. அதாவது அந்த தண்ணியை வந்து அது ஃபஸ்ட்டு தாகத்தை தணிச்சுக்கட்டும், நம்ம கூட தாகத்தில் இருந்துக்கலாம். இதுதான் வந்து ஒரு ரியல் அஃபெக்ஷன் அண்ட் லவ். இந்த ஸ்டோரியில் சொன்ன மாதிரியே நம்மளுடைய பர்சனல் லைஃப்பில் வந்து எல்லா விதமான ஒரு உறவுகளுமே வந்து ஒரு டிரான்சாக்ஷனலாக வச்சுக்கக்கூடாது. இன்ஃபேக்ட் என்ன கேட்டிங்கன்னா, பர்சனல் லைஃப்பில் டிரான்சாக்ஷனலுங்கிற வேர்டுக்கே இடம் கிடையாது. அதாவது பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் மாதிரி நம்ம லைஃப்பை ரன் பண்ணக்கூடாது. நீ எனக்கு அது பண்ணினா நான் உனக்கு பண்ணுவேன், நீ எனக்கு பண்ணலைன்னா நான் உனக்கு பண்ண மாட்டேன். So you do something when I give you something. இந்த மாதிரி ஒரு டிரான்சாக்ஷன் பேஸ்டு ரிலேஷன்ஷிப் பர்சனல் லைஃப்குள்ளே வரக்கூடாதுங்கிறது என்னுடைய வந்து தாழ்மையான ஒரு கருத்து. அது காரணம் என்னென்னா, இந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப் வந்து far beyond all these things, not business. ஆனால் இன்றைக்கி தேதியில் பல குடும்பங்கள்லையோ பல உறவுகளில் பார்க்குறது எப்படின்னா, அவர் ஃபோன் பண்ணினா நான் பண்ணுறேன், அவர் பண்ணினா நான் பண்ணுவேன், இந்த மாதிரி ஒரு டிரான்சாக்ஷன் பேஸ்டு ரிலேஷன்ஷிப் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டுருக்கு. இதில் ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இந்த மாதிரி டிரான்சாக்ஷனல் ரிலேஷன்ஷிப்ஸ் நிறைய இடத்துல நடக்குது. உதாரணத்துக்கு, ஒய்ஃப் ஒரு வேலை பண்ணிகிட்டு இருக்கான்னா, ஹஸ்பண்ட் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காருன்னா, அவருக்கு ஏதோ ஒரு வேலை கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு வேலையை கொடுக்கறது. அதே மாதிரி அதர் சைடு ஆல்சோ ஒய்ஃபுக்கு ஏதோ வேலை கொடுக்கணுமேங்கிறது கொடுக்கறது. இது வந்து பர்சனல் ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக வரவே கூடாது. இது பியூர் டிரான்சாக்ஷனல் ஆயிடுச்சு. இதை நான் சொல்லும் போது ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன், எஸ்பெஷலி ஃபார் ஹஸ்பண்ட்ஸ். அதாவது நம்மளுடைய ஒய்ஃபு ஆர் ஸ்பௌஸ் ஒருத்தங்க உதவி கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம அதை போய் செஞ்சு கொடுத்துட்டோன்னா அங்கே தாங்க ரியல் இன்டிமசி வருது. ஒருத்தர் சொல்லி ஒரு காரியத்தை செய்கிறத விட அவங்க சொல்லாமல் செய்கிறது, especially when it comes to helping in domestic work, இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். யோசிச்சு பாருங்கள். அவங்க கூப்பிட்டு நீங்கள் வேண்டா வெறுப்பாக போய் பண்ணுறதை விட அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி இந்த உதவி பண்ணியாச்சுன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதை நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, why should you limit only with spouse? Why not with your friends? Why not with your relatives? ஒருத்தங்களுக்கு உதவியை வந்து நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி, அதாவது தேவையில்லாத மேட்டரை தலையிடாத அப்படிங்கிறது வேற, ஒரு உதவின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம ஹெல்ப் பண்ணினோம்னா நம்மளுடைய கம்பெனி எதிர்பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குரூப் ட்ராவல் போகிறோம், எல்லாரும் அவங்கவுங்க ஒர்க்கை மட்டும் பண்ணாமல் ஒரு ஒன் மோர் ஸ்டெப் உள்ளே போய் அவங்களுக்கு வேண்டிய ஹெல்ப்பை பண்ணி கொடுத்தோன்னா they really enjoy your company, they really look forward for your company. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இல்லைன்னா லைஃப் வந்து என்ன ஆகும்னா, ஒருத்தரே எல்லா வேலையும் பண்ணிட்டு இருப்பாங்க, மற்றவெல்லாம் அதை வச்சு செலவழிச்சிட்டு இருப்பாங்க. இன்னொரு வார்த்தை சொல்கிறேன், யாரும் don't get offended. பல குடும்பங்களை நான் பார்க்குறேன், ஹஸ்பண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கூட ஒரு உடம்பை அசைச்சு ஒய்ஃபுக்கு வேண்டிய ஹெல்ப்பை பண்ணுறதே கிடையாது. Dear friends, please understand, especially my dear male members, இன்றைக்கி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒர்க்கை ஓவர்லோட் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவங்க பாடியில் வேர் அண்ட் டேர் ஆக போகுது. அவங்கள நீங்கள் ஓல்டேஜில் சுமக்கத்தான் போகிறீங்க. இதை வந்து நம்ம நல்லா ரியலைஸ் பண்ணிக்கணும். ஒரு 30s and 40s or mid 50s வரைக்கும் ஒரு லேடியால் அந்த லோடை பேர் பண்ண முடியும். நீங்கள் சில ஏரியாவில் ஸ்டெப் இன் பண்ணி voluntarily you should go and help. அப்போ தான் அவங்க மேலே இருக்க லோடு குறையும் போது அவங்களுக்கு இருக்க பாடியில் இருக்கக்கூடிய வேர் அண்ட் டேர் குறையும். ஓல்டேஜில் ஹெல்த் இஷ்யூஸ் வராது. As I said before, ஓல்டேஜில் health issues வருதுன்னா அதுக்கு காரணம் நம்மளாக இருக்கக்கூடாது. ஸோ ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தங்க வந்து கேட்காமலே ஒரு ஹெல்ப் பண்ணுறது தான் pure love, affection, intimacy. As I said, அந்த மான் மாதிரி நம்ம வாழ கற்றுக்கணும். இந்த ரெண்டு மான்கள் ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுத்து எவ்வளோ அழகாக போச்சு, அதுதான் லவ், அதுதான் அஃபெக்ஷன், அதுதான் intimacy. So my suggestion to all the young, especially young couple, ஒருத்தங்க ஒருத்தங்க விட்டு கொடுத்து போகணும். ஒருத்தங்க வேலையை சொல்கிறதுக்கு முன்னாடியே இப்போ அதை செஞ்சு கொடுத்துட்டோம்னா அந்த ரிலேஷன்ஷிப் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். And you will enjoy it like those two beautiful deer. Thank you so much. Have a wonderful weekend. நார்மலாக என் வீடியோவில் நான் வந்து இது வரைக்கும் யாரையுமே ரெக்வஸ்ட் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் சொன்னது கிடையாது. First time saying you, if time permits, if you like my videos and talks, please subscribe to our channel and keep encouraging me. அப்போ தான் எனக்கு வந்து புது புது தாட்ஸோட புது புது வீடியோ போடணும்னு தோணும். Thank you very much. Have a wonderful evening. Bye.